அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது நம்ம செல்வ செழிப்போட வாழ்றதுக்கும் வீட்டுல மகாலட்சுமி தங்குறதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் நம்ம என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். வீட்டுல செல்வ செழிப்போட வாழ நம்மளோட வீட்டுல நமது ஆடைகள், அதாவது துணிகள் சிதறி கிடக்க கூடாது. நம்ம பயன்படுத்திய ஆடைகள் ஒரு தனி பெட்டியில போட்டோம், புதிய ஆடைகள் இன்னொரு பெட்டியில போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம எப்ப வீட்டுல நுழைந்தாலுமே எப்பயுமே நறுமணம் வீசிக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தாலே செல்வம் சேர தொடங்கும். எங்கோ போக வேண்டிய பணம் நம்ம வீட்டை நோக்கி வரும். அதே சமயம் அனாவசியமான செலவுகளும் குறைய ஆரம்பிக்கும். ஒருபோதுமே நம்ம வாழும் வீட்டுல இல்லை மாட்டேன் அப்படிங்கறத நம்ம சொல்லவே கூடாது. அதுவும் குறிப்பா வெள்ளிக்கிழமை மாலையில அஞ்சுல இருந்து ஏழு மணி வரைக்கும் இந்த மாதிரி நெகட்டிவ் வார்த்தைகள் பேசுறதை முற்றிலுமா நம்ம தவிர்த்திடணும். வெள்ளிக்கிழமைகளை மாலையில ஐந்து மணிக்குள்ள நமது வீட்டை பெருக்கி சுத்தம் செஞ்சு கழுவி விட்டுற வேண்டும். அலசிய பின்னர் நம்ம வீட்டு பூஜை அறையில நெய் தாமரை நூல் தீபம் போட்டு ஏற்றிட வேண்டும். அதன் பிறகு நூறு கிராம் உப்பு வாங்கி வந்து செல்வ வளத்தை நமது வீட்டிற்கு விரைவாக கொண்டு வர ஆரம்பிக்கும். ஒருபோதும் இருட்டிய பின்னர் தயிர் சேர்த்த உணவுகளை சாப்பிடவே கூடாது. அப்படி அவங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலுமே விரைவிலே வறுமைக்குள் வீழ்ந்து விடுவாங்க. குளிக்கும் போதும் தூங்கும் போதும் நிர்வாணமா இருக்கக்கூடாது. அப்படி நிர்வாணமாக இருந்தாலும் செல்வ வளம் நம்மளை விட்டு போய்விடும். ஆணோ பெண்ணோ சுய இன்பம் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வீடுகள்ல செல்வ செழிப்பை தரும் கடவுளாகிய மகாலட்சுமி புவனேஸ்வரி வீட்டை விட்டு வெளியே எழுவாங்க. அவங்களோட மூத்த சகோதரியான மூதேவி வந்துடுவாங்க. எந்த காரணத்தை கொண்டும் தம்பதியர்கள் இரவுல வெட்ட வெளியில உடலுறவு கொள்ளக்கூடாது. அப்படி செஞ்சாங்கன்னா யாராவது ஒருவரை சூட்சும சக்திகள் பிடிக்கும். அதன் விளைவா இருவர்ல யாராவது ஒருவருக்கு அளவற்ற காம வெறிய அடைந்துடுவாங்க. குடும்பங்களை நாசமடைய ஆரம்பிச்சிடும். அதுக்கு இதுவே முதல் காரணமாக இருக்கும். கரடு முரடான ராக் இசை முதலான மேற்கத்திய இசைகளை நம்ம வீட்டுல அதிகமா அலரோட ஒலிக்க வைப்பது ரொம்ப ரொம்ப கெடுதலான ஒன்று. இது நம்ம வீட்டில் உள்ள செல்வ வளத்தை விட்டு போக ஆரம்பிச்சிடும். மெல்லிய இசை, அது சினிமா பாட்டா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா கர்நாடக இசையா இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. மன தத்துவ இசையா இருந்தாலும் சரி, அடிக்கடி ஒலிக்க செய்யறது மூலியமா செல்வ வளம் நம்மளை தேடி வர ஆரம்பிக்கும். மூன்று நாட்களுக்கு மேல வீட்டுல குப்பையை சேர்த்து வைத்தாலும் பண வரவை அது குறைச்சிடும். ஒரு ஆடையை இரண்டு தடவைக்கு மேல் அல்லது இரண்டு நாட்களுக்கு மேல் அடிக்கடி அணிஞ்சாலும் அது பண வரவை குறைத்திடும். தினமும் வீட்டுல சொர்ண ஆகர்ஷண பைரவர் படத்தை வச்சுட்டு அதன் பின்பு வழிபாடு செஞ்சு வருவதால நம்மளோட நீண்ட கால கடன் பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும். வாரா கடனும் வசூலாகும், பணம் மிச்சமாகும். அதே சமயம் அசைவம் சாப்பிடுவதை அடியோட கைவிட வேண்டும்.
தினமும் காலையில காலை கடன்களை முடிச்சுட்டு சொர்ண ஆகர்ஷண பைரவர் படத்துக்கு முன்பா அவருடைய மூல மந்திரத்தை முப்பத்தி மூணு தடவை நம்ம ஜெபிக்கணும். அப்படி ஜெபிக்கும் போது சந்தன பத்தியை அவர் முன்பா கொடுத்திருக்க வேண்டும். பசு நெய்யில தாமரை நூல் திரி தீபம் ஏற்றி கொண்டிருக்க வேண்டும். இது போல நம்ம ஒரு மண்டலம் செஞ்சா பண ரீதியான சிக்கல்கள் தீரும். ஓராண்டு வரை வழிபட்டு வந்தோம்னா நம்மளோட வருமானம் நான்கு மடங்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். பண வரவு நான்கு முதல் எட்டு மடங்கு அதிகரிக்கும். இது ஓராண்டுக்கும் மேல ஆகாது. சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு செஞ்சு வந்தோம்னா ஒவ்வொரு ஆண்டும் நம்மளுடைய வருமானம் நான்கு முதல் எட்டு மடங்கு வரை அதிகரிச்சு கொண்டே செல்லும். ஐந்து ஆண்டுக்கு மேல ஸ்ரீ சொர்ண பைரவர் ஆகர்ஷண வழிபாடு செஞ்சு வந்தோம்னா ஆறாவது வருஷத்துல இருந்து தங்கம் நம்மிடமே சேர துவங்க ஆரம்பிக்கும். தைரியமா ஒருவன் தர்மம் செஞ்சால் துணிவாக லட்சுமி அவனோட அருளை நமக்கு கொடுப்பாங்க. இதையெல்லாம் செஞ்சால் இருக்கிற செல்வம் தங்கும். லக்ஷ்மி தேவி நம்ம வீட்டை தேடி வர ஆரம்பிப்பாங்க. அவங்க சகல சௌபாக்கியங்களோட வாழ ஆரம்பிப்பாங்க. ஆரோக்கியத்தோடையும் சந்தோஷத்தோடையும் வாழ்றவங்க அன்னை திருமகளை வேண்டலாம். இது போல யார் யாரெல்லாம் முறைப்படி வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்களோ கண்டிப்பாக அவங்களுடைய வீட்டுல திருமகள் தங்க ஆரம்பிச்சு வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய ஆரம்பிப்பாங்க. நன்றி, வணக்கம்.